இன்று தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவருடைய அறுபத்தி எட்டாவது ஆண்டு நினைவாஞ்சலி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு பேரணியாக ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டருக்கு மேலாக வந்து இந்த அஞ்சலி செலுத்தினோம். இந்த பேரணியின் நிறைவாக அஞ்சலி செலுத்திய பிறகு இரண்டு மிக முக்கியமான சபதங்களை இந்த நினைவாஞ்சலி நிகழ்ச்சியில நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம். தமிழகத்தினுடைய ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் மிகவும் அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள்தான் தமிழ் தம் தமிழ் மண்ணினுடைய தமிழ் குடியினுடைய வேர், பூர்வீக குடிமக்கள். ஆனால் அந்த மக்களுக்கு சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்த பிறகும் தமிழகத்தில் வாழக்கூடிய கோடான கோடி ஏறக்கூடிய ஒன்றை கோடிக்கு மேற்பட்ட அந்த மக்களுடைய சமூக வாழ்க்கை வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், அரசியல் அதிகாரத்தில் அவர்களுக்கு உண்டான எந்த விதமான அங்கீகாரம் கிடைக்கவில்லை, உரிய பங்கும் கிடைக்கவில்லை. அந்த மக்கள் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகளாலே தேர்தல் நேரத்திலே போலியான பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது, சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே புதிய தமிழகம் அந்த கோட்டையிலே சிவப்பச்ச கொடியை ஏற்றுவது என்ற சபதத்தை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இன்று அதே குரலோடு அதே உணர்வோடு தான் கோடான கோடி தேவேந்திர வேளாளர் இருக்கிறார்கள்.